போட்டோ எடுங்க. பிரசுங்க வாங்க தம்பி, வாங்க.
வாங்க வாங்க தலைவரே, கொடுத்துட்டு டக்குன்னு கிளம்புவோம்.
ம்
இங்கே ரெண்டு மணி நேரம் ஆகிடும்.
கூப்பிடு அப்பா.
போட்டுடுறேம்மா. ஆ ஆமாம்.
நாளைக்கு
நாகூரில் போட்டு வாங்க, வாஞ்சியூரில் கரெக்டாக இருக்கிறேன்.
கரெக்டாக இனிப்பு சாப்பிட்ற மாதிரி வராரு.
தளபதி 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 தளபதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர், நிச்சய முதலமைச்சர், நிச்சய முதலமைச்சர், நிச்சய முதலமைச்சர். தளபதி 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 தளபதி. நிச்சய முதலமைச்சர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சய முதலமைச்சர். தளபதி தளபதி தளபதி. கழக நிச்சய முதலமைச்சர் தளபதி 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 தளபதி. ஜனநாயகம் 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 ஜனநாயகம். தளபதி தளபதி தளபதி. வெற்றி தலைவர், வெற்றி தலைவர், வெற்றி தலைவர், வெற்றி தலைவர், வெற்றி தலைவர், வெற்றி தலைவர். கழக தலைவர், கழக தலைவர், கழக தலைவர், கழக தலைவர்.
வாங்க ஒன்றியம் சும்மா சாப்பிடுங்க, எல்லாம் நம்ம இனம் தான். வாங்க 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 மாப்பிள்ள வாங்க. அப்படி வெட்டி கொடுங்க. உள்ள போடுங்க. வைங்க வைங்க வைங்க.
பார்த்து பார்த்து பார்த்து.
உங்க கையில வச்சிருக்கேன் தலைவரே. ஆ அப்படியே வச்சிருக்கேன், அவ்வளோதான். போதும் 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 போதும். ஒரு அண்ணன்
கையில கல்ல தள்ளாதீங்க.
வைங்க.
அப்படியே இங்க பாருங்க.
ஓகே.
அவருக்கு கொடுங்க, இருக்கு கொடு. அவனுக்கு லட்டு கொடு, கொடு, எடுத்து கொடு, அவனுக்கு கொடு.
அப்படியே போட்டோ எடுங்க. அங்க பாடுறா, எடுத்துக்கிட்டு ஓடுற.
இல்லை சேகரன் வாடா. அவன்கிட்ட சொல்லியாடா. அப்படியே எடுங்க, தனியா எடுங்க.
ஓகே.
அம்மா இருக்கணும்.
நூற்றி எழுபதுண்ணா.
இங்கேருந்து ஒன்று ரெண்டு ஒரு ஆறு ஆறு ஏழு எட்டு எட்டு வீடு முப்பத்தேழு குடும்பம் இருக்கு. வாமா வா. ஓகேங்களா?
ஓகே.
ஏய், கிடைக்கும். என்ன நீங்க
சரிம்மா, உட்காருங்க.
முருகன் அவர்களின் தலைமையில் இன்று திருக்குவளை நமது கருணாலய முதியோர் இல்லத்தில் கீழ்வேளூர் தெற்கொன்றியம் தெற்கு பனையூர் ஊராட்சி சார்பாக நாட்டிற்கு கிளையின் மூலமாக காலை உணவு வழங்குகிறோம். நன்றி.
ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று கீழ்வேளூர் தெற்கு ஒன்றியம் தெற்கு பனையூர் ஊராட்சி நாட்டிருப்பு கிளை சார்பாக தலைவர் தளபதி விஜய் அவர்களின் ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்த நாளில் ஊராட்சி நாட்டிருப்பு கிளை தொண்டர்கள் அனைவருக்கும் முதியோர்கள் சார்பிலும் பணியாளர்கள் சார்பிலும் நிர்வாகம் சார்பிலும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று எங்களுக்காக வந்திருந்து அன்பும் ஆதரவும் தந்திரு ஏறுமுகம் கண்டு நீங்கள் பன்மடங்கு உயர வேண்டும். உங்கள் குடும்பத்தில் செல்வமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்க வேண்டும், நீடித்திருக்க வேண்டும். சுற்றம் சூழ நீங்கள் வாழ்வாங்கு வாழ வாழும் தெய்வங்களான முதியோர் நேரம் கூடட்டும். அவர்களது குடும்பம் என்றென்றும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க
விஜய் தளபதி அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். விஜய் தளபதி அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஏய்யா வாந்தி ஐயா வச்சுட்டு போங்க ஐயா, அவரை அழைச்சிட்டு போங்க.
எழுந்திரிக்க.
விஜய் தம்பிக்கு இந்த நல்லபடியாக வருஷம்
சாப்பிட விட்டு அம்மா அம்மா சாப்பிட விட்டு எடுக்கிறேன்.
தளபதி முதல்வர் வரணும்.
நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா.